இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் இந்திய அரசியலமைப்புடைய 5வது பகுதியில் இருக்கிற பிரதமரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பிரதமரை எப்படி தேர்வு பண்ணுறாங்க, எப்படி நியமிக்கிறாங்க, அவருடைய கடமைகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இதை பற்றி ஸ்கூல் புக்கில் 10ஆம் வகுப்புலையும் 12ஆம் வகுப்புலையும் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட்டுடைய மெட்டீரியல்லையும் தகவல் இருக்குது. எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பிரதமர் அப்படிங்கிற போஸ்ட்டை பற்றி மார்லே பிரபு என்ன சொல்கிறாருன்னு பாருங்களேன். இதை வந்து கூற்று காரணம் டைப்பில் கேட்க வாய்ப்பு இருக்குது. மார்லே பிரபு பிரதமரை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, பிரதமர் என்பவர் அமைச்சர்களில் முதன்மையானவர். அமைச்சர் குழுன்னு ஒரு குழு இருக்குது. அந்த குழுவுடைய அடிப்படை தூணாக இருக்கிறவரே பிரதமர் தான். இந்த பிரதமர் அப்படிங்கிற பதவி, இந்த பதவிக்கு இருக்கிற பொறுப்பு, இதை வேற எந்த பதவியோடும் ஒப்பிட முடியாது. அந்த அளவுக்கு இந்த பிரைம் மினிஸ்டருங்கிற போஸ்ட்டு தனித்துவம் மிக்கது, அதிகார மையமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மார்லே பிரபு இந்த பிரதமர் பதவியை பற்றி புகழ்ந்து பேசியிருக்காரு. இவ்வளவு சிறப்பான பிரதமர் பதவி இந்திய அரசியலமைப்பில் எப்படி கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, பிரிட்டன்லேருந்து எடுத்திருக்காங்க. பிரிட்டனில் நாடாளுமன்ற ஆட்சின்னு சொல்லுவாங்க, அல்லது வெஸ்ட்மினிஸ்டர் ஆட்சின்னு சொல்லுவாங்க. அந்த ஆட்சி நடக்குது. அங்கே பிரதமர் அப்படிங்கிற போஸ்ட் இருக்குது. அந்த பதவியை பார்த்துட்டு தான் அதே மாதிரியான பதவியை இந்தியாவிலும் உருவாக்கியிருக்காங்க. அப்போ உங்களுக்கு ஒன்று புரிஞ்சிருக்குமே, பிரதமர் பதவியை எந்த நாட்டிலேருந்து எடுத்திருக்காங்க? பிரிட்டன்லேருந்து எடுத்திருக்காங்க. அடுத்தது பிரதமரை எப்படி தேர்வு பண்ணுறாங்க, அவரை எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். பிரதமரை எப்படி தேர்வு பண்ணணும், எப்படி நியமனம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றிய குறிப்புகள், நேரடியான குறிப்புகள் அரசியலமைப்பில் இல்லை. அரசியலமைப்பில் இல்லைன்னா உங்களுக்கெல்லாம் சாக்கா இருக்குமே, ஏப்பா அப்போ எப்படி தான் நியமிக்கிறது அப்படின்னு கேட்டால், அதற்கு வேறு சில சட்டப்பிரிவுகள் இருக்குது. அந்த சட்டப்பிரிவை அடிப்படையாக வச்சு தான் பிரதமர் பதவியை நிரப்புறாங்க. என்னன்னு பார்ப்போம். அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 74(1) இது என்ன சொல்லுதுன்னா, பிரதமருக்கு உதவி செய்யவும் அறிவுரை வழங்கவும் ஒரு அமைச்சரவை குழு இருக்கணும். ஒரு மத்திய அமைச்சரவை குழு இருக்கணும். அந்த குழுவுடைய தலைவராக பிரதமர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிருச்சுங்க. அதாவது இந்த சட்டப்பிரிவு என்ன சொல்லுது? பிரதமரை தலைவராக கொண்ட ஒரு மத்திய அமைச்சரவை குழு இருக்கணும். அது குடியரசுத் தலைவருக்கு தேவையான நேரத்தில் ஆலோசனைகளையும் உதவிகளையும் வழங்கணும் அப்படின்னு இந்த சட்டப்பிரிவு சொல்லிருச்சு. அப்போ பிஎம் போஸ்ட்டை கண்டிப்பாக உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டியூஷன்லேயே சொல்லிட்டாங்க. அடுத்து இன்னொரு சட்டப்பிரிவை பாருங்கள். சட்டப்பிரிவு 75. இது என்ன சொல்லுது? பிரதமரை குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறார் அப்படின்னு சொல்லுது. அப்போ ரெண்டு சட்டப்பிரிவை பார்த்துட்டோமா? ரெண்டாவது சட்டப்பிரிவை பாருங்க. சட்டப்பிரிவு 75 என்ன சொல்லுது? பிரதமரை யார் நியமிக்கிறாங்க? குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறாரு. சரி, இவர் தானே நியமிக்கிறாரு. அப்போ யாரை வேண்டுமானாலும் பிரதமராக நியமிக்கலாமான்னு கேட்டால் கிடையாது. தன்னிச்சையாக குடியரசுத் தலைவரால் பிரதமரை தேர்வு செய்ய இயலாது.
அப்போ எப்படி தான் இந்த பிரதமர் போஸ்ட்டை ஃபில் பண்ணுறது அப்படின்னா, மக்களவையில், நல்லா கவனிங்க, மக்களவை லோக்சபாவில் பெரும்பான்மை பெற்ற கட்சி அல்லது பெரும்பான்மை கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு பெற்ற கட்சி, அந்த கட்சியுடைய தலைவரைத்தான் பிரதமராக குடியரசுத் தலைவர் நியமிக்க முடியும். அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? அப்போ யாரை நியமிக்க முடியும்? மக்களவையில் பெரும்பான்மை பெற்ற கட்சியின் தலைவரை தான் பிரதமராக குடியரசுத் தலைவர் நியமிக்க முடியும். சரி, ஓகே. அப்போ மக்களவைன்னு சொல்லியாச்சு, மக்களவையில் பெரும்பான்மை பெற்ற கட்சின்னு சொல்லியாச்சு. அப்போ பிரதமராக தேர்வு செய்யப்படுறவர் மக்களவையில் தான் உறுப்பினராக இருக்கணுமான்னு கேட்டால் கிடையாது. பிரதமராக தேர்வு செய்யப்படுறவர் பாராளுமன்றத்தில் ஏதாவது ஒரு அவையில் உறுப்பினராக இருந்தால் கூட போதும். லோக்சபாவாக இருந்தாலும் சரி, ராஜ்யசபாவாக இருந்தாலும் சரி, ரெண்டில் ஏதோ ஒன்றில் உறுப்பினராக இருந்தாவே போதும், அவரை பிரதமராக தேர்வு பண்ணிக்கலாம். மக்களவையில் பெரும்பான்மை பெற்ற கட்சியின் தலைவர் உறுப்பினராகவே இல்லை, லோக்சபா ராஜ்யசபா ரெண்டு சபையிலையும் உறுப்பினராகவே இல்லைன்னா அவரையும் பிரதமராக நியமிக்கலாம். அவரை கூட பிரதமராக நியமிக்கலாம். ஆனால் அவர் 6 மாத காலத்திற்குள், அடுத்த 6 மாத காலத்திற்குள் பாராளுமன்றத்தில் ஏதாவது ஒரு அவையில் உறுப்பினராக மாற வேண்டும். இப்படி முன்னாடி நடந்திருக்கானா? நடந்திருக்கு. 1966 இந்தியாவில் முதல் முறையாக ராஜ்யசபா, அதாவது மேலவையிலிருந்து இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. தேர்வு செய்யப்பட்ட பிரதமருக்கும் அமைச்சர்களுக்கும் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் யார் பண்ணி வைப்பாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் பண்ணி வைப்பார். குடியரசுத் தலைவர் தான் பிரதமருக்கும் அமைச்சர்களுக்கும் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் பண்ணி வைப்பார். அடுத்தது பிரதமருடைய கடமைகளை பார்ப்போம். இவருக்குன்னு இருக்கிற டியூட்டி என்ன அதை பார்க்கலாம். அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 78 ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆர்டிக்கலுங்க. ஆர்டிக்கல் அப்படின்னு வந்துட்டாவே நீங்கள் எல்லாத்தையுமே தெளிவாக படிச்சுக்கோங்க. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 78 என்ன சொல்லுது? பிரதமருடைய கடமைகளை பற்றி குறிப்பிடுது. அப்போ இவருடைய பணிகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். பிரதம அமைச்சர் தான் அமைச்சரவையின் தலைவர். ஒட்டுமொத்த அமைச்சரவைக்கும் தலைவர் யாரு? பிரதமர் தான் தலைவர். பிரதமர் தான் அமைச்சரவையின் தலைவர்னு பார்த்துட்டோம். அப்போ அவர் என்ன பண்ணுவார்? அமைச்சர்களுடைய நிலையை அறிந்து எந்த அமைச்சருக்கு எந்த டிபார்ட்மெண்ட்டை கொடுத்தா அவர் நல்லா வேலை பார்ப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்களுடைய நிலையை அறிந்து அவர்களுக்கு ஏற்ப அரசுடைய பல்வேறு துறைகளை ஒதுக்கீடு பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் பிரதமர் என்ன பண்ணுவார்? பல்வேறு துறைகளுடைய பணிகள், அந்த துறைகள் எப்படிலாம் வேலை பார்க்குது அப்படிங்கிறத மேற்பார்வையிடும் அதிகாரம் பெற்றவராகவும் இருக்கிறாரு.
அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுவார்? அவ்வப்போது தேவைப்படும் பொழுது அமைச்சர்களுடைய பொறுப்புகளை மாற்றியமைக்க குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனையும் வழங்கலாம். அதாவது குறிப்பிட்ட கால இடைவெளியில் என்ன பண்ணுவாங்கன்னா டிபார்ட்மெண்ட்டை மாற்றுவாங்க. இவருக்கு அடுத்து அந்த டிபார்ட்மெண்ட் கொடுத்துடலாம்ப்பா, இந்த டிபார்ட்மெண்ட் வேணாம் அப்படின்னு சொல்லி டிபார்ட்மெண்ட் மாற்றுவாங்க இல்லையா? அதற்கான ஆலோசனை வழங்குறது யார்? பிரதமர் தான் ஆலோசனை வழங்க முடியும். பிரதமரை பொறுத்த வரைக்கும் எந்த துறையாக இருந்தாலும் சரி அல்லது நிறைய துறைகளையும் சரி, அவருக்கு விருப்பமான டிபார்ட்மெண்ட்டை அவர் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள முடியும். பிரதமர் தான் அமைச்சரவைய தலைவர்னு பார்த்துட்டோம். அப்போ பிரதமர் தான் என்ன பண்ணுவார்? அமைச்சரவை கூட்டத்துடைய தேதி, எப்போ அமைச்சரவை கூட்டத்தை கூட்டணும், எந்த நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுவார். அமைச்சரவை கூட்டம் நடக்கலை அப்படின்னா பிரதமர் என்ன பண்ணலான்னா அவருடைய மூத்த சகாக்கள் 2 பேர் அல்லது 3 பேரை கலந்து ஆலோசித்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணலாம். எல்லாத்தையும் கூட்டணும்னு அவசியம் கிடையாது. இப்போ கூட்டம் கூட்ட முடியல, அமைச்சரவை கூட்டத்தை கூட்ட முடியல அப்படின்னா இவர் என்ன பண்ணலாம்? 2-3 பேரை கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணி அதன் அடிப்படையிலையும் முடிவெடுக்கலாம். மத்திய அரசுடைய விவகாரங்கள், மத்திய அரசு ஏதாவது நினைக்கிது அப்படின்னா அது சம்பந்தமாகவும், சட்டத்திற்கான முன்மொழிவுகள், அதாவது மசோதாக்கள், மசோதா ஏதாவது அறிமுகப்படுத்துகிற மாதிரி இருந்தால் அதை பற்றியும், அமைச்சரவையில் அனைத்து முடிவுகள் எடுக்கப்பட்ட முடிவுகளை பற்றியும் அதை குடியரசுத் தலைவர்கிட்ட தெரிவிக்கிறவர் யார்? பிரதமர் தான் தெரிவிப்பார். அப்போ பிரதமர் என்ன வேலை பார்க்குறாரு? குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சரவைக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்படுறாரு. பிரதமரை பொறுத்த வரைக்கும் நாட்டுடைய உண்மையான தலைவரே பிரதமர் தான். ஏன்னா எல்லா பவரும் யார்கிட்ட இருக்குது? பிரதமர் தான் இருக்குது. நாட்டுடைய முக்கிய செய்தி தொடர்பாளராக இருப்பவரும் பிரதமர் தான் இருக்கார். முக்கியமான மாநாடுகளில் இந்தியாவுடைய பிரதிநிதியாக பிரதமர் தான் கலந்துக்குவார். எந்தெந்த மாநாடுகள்? காமன்வெல்த் மாநாடாக இருக்கலாம், அணிசேர நாடுகளுடைய உச்சி மாநாடாக இருக்கலாம், சார்க்கு நாடுகளுடைய மாநாடாக இருக்கலாம். இப்படி முக்கியமான மாநாடாக இருந்தால் இந்தியாவுடைய பிரதிநிதியாக கலந்துக்கிறவர் பிரதமர் தான். பிரதமரை பொறுத்த வரைக்கும் அவர் விருப்பப்பட்டால் ஒரு அமைச்சரை துணை பிரதமராகவும் அறிவிக்க முடியும். யார் விருப்பப்பட்டா? பிரதமர் விருப்பப்பட்டால் ஒரு துணை பிரதமரை அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கலாம். பிரதமரை பொறுத்த வரைக்கும் ஒரு துறையை 2ஆ 3ஆ உடைக்கலாம், அல்லது 2-3 டிபார்ட்மெண்ட்டை ஒன்றாகவும் சேர்க்கலாம். அதற்கு அவருக்கு அதிகாரம் இருக்குது. அரசின் வெளிநாட்டு விவகாரங்கள், அரசு வெளிநாட்டோட எப்படி ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி வெளியிடக்கூடிய முக்கிய நபராகவும் பிரதமர் தான் இருக்கார். இந்த பிரதமர் பதவியை பொறுத்த வரைக்கும் பிரதமர் பதவி விலகிட்டாரு அப்படின்னாவோ அல்லது அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னாவோ அமைச்சரவை தானாகவே செயலிழந்து விடும். அமைச்சரவை அவ்வளோதான், காலியாயிரும். பிரதமர் இருக்கிற வரைக்கும் தான் அந்த அமைச்சரவை இருக்கும். பிரதமர் இல்லைன்னா அந்த அமைச்சரவை காலாவதி ஆகிவிடும்.
கடைசியாக பிரதமருடைய அலுவலகத்தை பார்க்க போகிறோம். பிரதமர் அப்படிங்கிற பதவி எப்படிப்பட்ட பதவி? பொறுப்பும் அதிகாரமும் நிறைந்த பதவி. அப்போ அவருக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கு இல்லையா? அந்த பொறுப்புகளை நிறைவேற்றம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பிரதமர் அலுவலகம் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கு. இதை பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரதமரின் அலுவலகம் எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா 1947 உருவாக்கப்பட்டது. அப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா முன்னாடி வந்து பிரதமரின் செயலகம், பிரைம் மினிஸ்டர் செக்ரட்டரியேட் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு இருந்திருக்காங்க. 1997 வரைக்கும் இந்த பேர் தான் இருக்குது. இப்போ தான் ரீசெண்டாக என்ன பண்ணிட்டாங்கன்னா 1997க்கு பிறகு PMO அப்படின்னு மாற்றிட்டாங்க. பிரதமரின் அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய அரசியல் ரீதியான தலைவர் யாருன்னு பார்த்தா பிரதமர். அதுவே நிர்வாக ரீதியான தலைவர் யாருன்னு பார்த்தா முதன்மை செயலாளர். பிரதமரின் அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் அரசியலமைப்பால் குறிப்பிடப்படாத ஒரு அதிகார மையமாக இருக்குது. கான்ஸ்டியூஷனில் சொல்லப்படலை, ஆனால் இது ஒரு அதிகார மையமாக இருக்குது, அரசியலமைப்பால் குறிப்பிடப்படாத மையமாக இருக்குது. பிரதமரின் அலுவலகத்துக்கு இந்திய அரசின் துறைகளில் ஒன்று, டிபார்ட்மெண்ட்டில் ஒன்று அப்படிங்கிற தகுதியும் இருக்குதுங்க. அடுத்தது பிரதமர் அலுவலகத்துடைய பணிகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். பிரதமருடைய சிந்தனை ஊற்றாக பிரதமரின் அலுவலகம் தான் செயல்படுது. பிரதமருக்கு தேவையான உதவிகளை பண்ணுறது, பிரதமரோட மற்ற அமைச்சகங்கள், மற்ற துறைகள், மற்ற மாநில அரசுகள் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுறது இந்த பிரதமரின் அலுவலகம் தான். நிதி ஆயோக்கு, தேசிய வளர்ச்சி குழு போன்ற முக்கியமான திட்டங்களில் பிரதமருக்கு தேவையான உதவிகளை செய்கிறதும் பிரதமரின் அலுவலகம்தான். ஊடகங்கள், அதாவது நியூஸ் பேப்பரு, டிவி போன்ற மற்ற ஊடகங்களையும் பொதுமக்களையும் இணைக்கும் ஒரு பாலமாக இந்த பிரதமரின் அலுவலகம் செயல்படுது. குடியரசுத் தலைவர், ஆளுநர்கள், அயல்நாட்டு தூதுவர்கள் எல்லாத்தோடையும் கனெக்டாக இருக்கிறது இந்த பிரதமரின் அலுவலகம்தான் கனெக்டில் இருப்பாங்க. அமைச்சர்களுக்கு ஒதுக்கப்படாத வேறு ஏதாவது துறை இருந்தால், விவரமாக இருந்தால் அதை கையாள்வதும் பிரதமரின் அலுவலகம்தான் கையாண்டுகிட்டு இருக்கு. இப்படி பிரதமருக்கு தேவையான உதவிகளை செய்கிறது தான் பிரதமரின் அலுவலகம். ஆனால் இங்கே ஒரு முக்கியமான பாயிண்ட் மட்டும் கவனிச்சுக்கோங்க. அமைச்சரவை தொடர்பான விவகாரங்களை பிரதமர் அலுவலகம் செய்யாது. ஏன் செய்யறதில்லை அப்படின்னா, அமைச்சரவை தொடர்பான விவரங்களை கையாள அமைச்சரவை செயலகம் அப்படின்னு சொல்லி செப்பரேட்டாக அதுக்குன்னு ஒரு செக்ரட்டரியேட் இருக்குது. அதனால் பிரதமரின் அலுவலகம் அதுக்குள்ளேயெல்லாம் இன்வால்வ் ஆக மாட்டாங்க. அந்த அமைச்சரவை செயலகமும் பிரதமரின் வழிகாட்டுதலின்படி தான் செயல்படுது. இந்த வகுப்பில் பிரதமரை பற்றி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி பாலிட்டியில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்குரிய லிங்க்கு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. கிளிக் பண்ணி பார்த்து நோட்ஸ் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.